இன்றைய தேதிக்கு 1 லட்சம் கோடி சொத்து வச்சிருக்கிற மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில் உருவான வரலாற்று கதையை தான் பார்க்க போகிறோம்.
மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி திருக்கோவில்ல 2025 ஆடி.
இது 1941 மார்ச் 3ஆம் தேதி மேல்மருவத்தூர் கிராமத்தில் கோபால நாயக்கர் மீனம்பாள் ஆகியோருக்கு இரண்டாவதாக ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. அவர்கள் அந்த ஆண் குழந்தைக்கு சுப்பிரமணி என்று பெயர் வைத்தனர். சுப்பிரமணி சிறு வயதிலிருந்தே அவனுடைய நடவடிக்கைகளை பார்த்த சில பேர், இவன் சாதாரணமான குழந்தை இல்லை, இவன் கடவுளின் மறு அவதாரம் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் சுப்பிரமணியின் வீட்டிலிருந்த அனைவரும் அவர்களுடைய தினசரி வேலைகளை வீட்டிற்கு வெளியே செய்து கொண்டிருந்த பொழுது சுப்பிரமணி நன்றாக வீட்டுக்குள் தூங்கி கொண்டிருந்தான். அப்ப சுப்பிரமணியின் தாயான மீனாம்பாள் வீட்டிற்கு வெளியே இருந்து ஜன்னல் வழியாக சுப்பிரமணியை எட்டி பார்த்தார்கள். அப்ப சுப்பிரமணியை பார்த்த அவர்கள் உடனே கணவனான கோபால நாயக்கரை வாங்க வாங்க என்று வேகமாக வர சொல்லி அவர்களும் இருவரும் அந்த ஜன்னல் வழியாக சுப்பிரமணியை பார்த்து இருந்த பொழுது உடனே அதிர்ச்சியில் கோபால நாயக்கர், கடவுளே, அவன் உன்னுடைய குழந்தை, அவனை எதுவும் செய்து விடாதே, அவனை நீதான் நன்றாக பார்த்துக்கணும் அப்படின்றபடி அவரு கடவுளை வேண்டிக் கொண்டிருக்கார். அப்படி அங்கே உள்ள என்ன நடந்துச்சு அப்படின்னா, உள்ளே இருந்த சுப்பிரமணிக்கு மேலே ஒரு பாம்பு படம் எடுத்தபடி சுப்பிரமணியோட மூஞ்சியே பார்த்து கொண்டு இருந்திருக்கு. அதை பார்த்த ரெண்டு பேரும் அதிர்ச்சியில் கடவுளை வேண்டிட்டு இருந்திருக்காங்க. நேரத்தில் ஊர் பொதுமக்கள் சில பேர் கம்புகளை எடுத்து வேகமாக வந்தனர் அந்த நாகப்பாம்பை கொல்வதற்காக. ஆனால் அந்த நாகப்பாம்பு அங்கே இல்லை. இதுவே சுப்பிரமணி சாதாரணமான குழந்தை இல்லை, தெய்வீக குழந்தை என்பதற்கு முதல் சாட்சியாக சொல்கின்றனர். சுப்பிரமணி வீட்டிற்கு நேர் எதிரே ஒரு மாரியம்மன் கோவில் இருந்தது. அந்த மாரியம்மன் கோவிலுக்கு வருடத்திற்கு ஒரு முறை சுப்பிரமணியன் குடும்பத்தினர் சிறப்பு உற்சவம் ஒன்று நடத்துவார்கள். ஒரு நாள் பள்ளிக்கு செல்லும் சிறுவனாக சுப்பிரமணி இருந்த பொழுது அந்த சிறப்பு உற்சவம் மாரியம்மன் கோவிலுக்கு நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது சுப்பிரமணிக்குள் கடவுள் புகுந்து சுப்பிரமணியின் அப்பாவான கோபாலநாயக்கனாரிடம், உன் மகன் மூலம் நான் மக்களின் துயரங்களை துடைப்பேன், உனது மகனை என் வாகனமாக கொண்டு மக்களுக்கு தெய்வீக வார்த்தைகளால் ஆசீர்வதிப்பேன் என்று அந்த தெய்வம் சொல்லிட்டு வந்திருக்கு. அப்போ கோபால நாயக்கனார் அந்த தெய்வத்துக்கிட்ட, என்னுடைய மகனுடைய கல்வி அப்போ என்னாகும் அப்படின்ட்டு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த தெய்வம், அவருடைய கல்வியை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம், நான் பார்த்து கொள்கிறேன் என்று உறுதி கொடுத்திருக்கு. அதற்கு பின் திடீரென்று தீபாராதனை செய்ய பயன்படுத்தப்பட்ட கடினமான பித்தளை தட்டை பிடுங்கி அதை எளிதாக முறுக்கினான். உண்மையில் அந்த இளம் வயது பையனுக்கு இது முடியாத காரியம். இந்த காட்சியை பார்த்த கோபால நாயக்கனார், உண்மையில் இது கடவுளாகத்தான் இருக்கும் போல என்று மனதுக்குள் நினைத்து கொண்டார். இந்த காட்சியை பார்த்த கோபால நாயக்கனார், அம்மா, எங்கள் நிலத்தில் நீங்கள் குடியிருந்தால் நாங்கள் உங்களுக்கு கோயில் கட்டவும் உங்களுக்கு திருவிழா நடத்தவும் மிகவும் எளிதாக இருக்கும் என்று அம்மாவிடம் கேட்டனர். அதுக்கு ஆதிபராசக்தி அப்படியே ஆகட்டும் என்று பதிலளித்தாள். இது சுப்பிரமணி சாதாரண குழந்தை இல்லை என்பதற்கு இரண்டாவது சாட்சியாக சொல்லப்படுகிறது.
மூன்றாவதாக, சுப்பிரமணியின் அக்கா சிறுவயதிலே பெரியம்மை நோயால் இறந்து விடுகின்றனர். ஒரு நாள் சுப்பிரமணி பள்ளிக்கு சென்று திரும்பி வந்த பொழுது அவனுடைய அம்மா அவனுக்காக செய்து கொடுத்த வறுத்த வேர்க்கடலையை தன் பாக்கெட்களில் அடைத்து கொண்டு இருந்த அவனுடைய அக்கா புதைக்கப்பட்ட இடத்திற்கு சென்றான். நீண்ட நேரம் அங்கேயே வேர்க்கடலையை மென்று கொண்டு இருந்ததால் அவனுக்கு தண்ணீர் தாகம் எடுக்க ஆரம்பித்தது. பக்கத்தில் ஒரு கிணறு இருந்தனர். ஆனால் நீச்சல் அவனுக்கு தெரியாததால் அவன் தயங்கினான். திடீரென்று ஒரு பெண்மணி அவனிடம் வந்து, தம்பி, இந்தா இந்த தண்ணீரை குடி என்று சொல்லினாள். அவன் தண்ணீரை குடித்த பிறகு தண்ணீரை கொடுத்த பெண் யார் என்று நிமிர்ந்து முகத்தை பார்த்தான். ஆனால் அங்கே எவரும் இல்லை. எல்லாம் நடந்து சில வருடங்களுக்கு பிறகு சுப்பிரமணி ஆசிரியர் பயிற்சியில் இருந்த பொழுது அவருக்கே தெரியாமல் அங்கு இருந்த படிக்கட்டுகளில் கீழே இருந்து மேலே உருண்டு சென்றனர். இதை பார்த்த அவருடைய நண்பர்கள் சிரித்து கொண்டிருந்தனர். இப்பொழுது மேல்மருவத்தூரில் இருக்கும் ஆதிபராசக்தி கோவில் இருக்கும் இடத்தில் 1960களில் ஒரு வேப்பை மரம் இருந்தது. அந்த வேப்பை மரத்தில் இருந்து பால் வந்து கொண்டு இருந்தது. அந்த பாலை ஊர் பொதுமக்கள் குடித்து பார்த்தனர். அதை குடித்து பார்த்த பொதுமக்கள் அந்த பால் கசப்பாக இல்லாமல் இனிப்பாக இருந்தது. அதன் பிறகு அவ்வூர் பொதுமக்கள் அந்த வேப்ப மரத்தில் இருந்து வந்து கொண்டிருந்த அந்த பாலை நோய்களை தீர்க்கும் மருந்தாக நினைத்து கொண்டிருந்தனார்கள். அந்த வேப்ப மரம் 6 வருடத்திற்கு பிறகு ஒரு நாள் இடியுடன் கூடிய கனமழை பெய்து கொண்டிருந்த பொழுது அந்த வேப்ப மரம் வேரோடு சாய்ந்து விடுகிறது. அந்த வேப்ப மரம் வேரோடு சாய்ந்த பிறகு அந்த இடத்தில் ஒரு சுயம்புலிங்கம் ஒன்று தோன்றியது. அந்த சுயம்புலிங்கத்துக்கு அவர்கள் ஒரு கோவிலும் கட்டுகிறார்கள். இப்பொழுது சுப்பிரமணி அடிகளாக மாறி அந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கடவுள் மூலமாக அருள்வாக்கு சொல்லி கொண்டு இருந்தார். இப்படியே சில வருடங்கள் போக சிறு கோயில் பெருக்கோவிலாக மாறுகிறது. இவ்வாறாகத்தான் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில் உருவாகியதாக சொல்லப்படுகிறது. இந்த வீடியோ பார்க்குற உங்களில் எத்தனை பேர் இந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலுக்கு போயிருக்கீங்க? ஒருவேளை இதுக்கப்புறம் தான் நீங்கள் யாராச்சும் போகிறீங்க அப்படின்னா இந்த ஒரு தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க. நீங்கள் அந்த கோயிலுக்கு போங்க, வேண்டுங்க, எல்லாமே பண்ணுங்க. பட் ஆனால் நான் வந்து நகையை டொனேட் பண்ணுறேன், அப்புறம் தங்கத்தை வந்து நான் கொடுக்குறேன், அதுக்கு பதில் நீ எனக்கு இதை பண்ணு அப்படின்லாம் நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டாதீங்க. ஏன்னா கடவுள் வந்து உங்ககிட்ட இருந்து நகையெல்லாம் வாங்கி தான் வந்து கடவுள் வந்து சொத்து சேர்க்க போகிறது கிடையாது அப்படின்றத நான் சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா இப்போ வந்து இந்த கோயிலோடைய நெட்வொர்த் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கோடி. இந்த கோயில் வந்து கவர்மெண்ட் கோயில் கூட கிடையாது, இது வந்து ஒரு ப்ரைவேட் கோயில். இந்த கோயிலில் நீங்கள் கொடுக்கக்கூடிய நிலமாக இருக்கட்டும், காசாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து அந்த கோயிலை உருவாக்கின அந்த ஒரு ஃபேமிலிக்கு தான் போய் சேரப்போகுது. ஸோ அதனால தான் இது வந்து சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா இந்த கோயிலுக்கு கீழே வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், அதாவது நிறைய நிலங்கள் இருக்குது. அப்புறமா வந்து ஹாஸ்பிட்டல்ஸ், காலேஜ் இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. நீங்கள் போடக்கூடிய காசு எல்லாமே வந்து அவங்களுக்கு தான் போய் சேரப்போகுது. இது டேக்ஸ் கூட வந்து பே பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்றது தெரியல. பட் எனக்கு தெரியாது, வந்து அதை தான் சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு டைம் வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து அங்கே ரைட் பண்ணும்போது, அதாவது இந்த கோயில் வந்து ரைட் பண்ணும்போது அங்கே வந்து அவங்க எல்லாத்தையும் வந்து அடிச்சுட்டு தான் வந்து ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டர் சொன்னார். அது கேட்டதுக்கு அப்புறமா தான் இதை வந்து உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதுதான் வந்து சொன்னேன். சரி, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ ஒரு லைக்கை கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய காட் ஸ்டோரிஸ் பார்க்கலாம். Bye guys.